ஐயோ இடம் போச்சுடா. நீங்க உட்காந்துங்க கொஞ்ச நேரம். நாங்க ரவுண்ட் விளையாடுது நின்னு பார்க்கணும். இல்லன்னா அதுக்கு ஒரு சண்டைக்கு விடுவாங்களா?
நீங்க தம்பி கொடுக்குற டயத்தை ஆடணும். நீங்க யாருக்கும் கிளைம் கிடையாது. இருபத்தி நாலு டீம் எப்போ முடிக்கிறது? அஞ்சு அஞ்சு ரைடு கொடுக்குறாங்க உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கொடுக்குறோம். இப்ப கமிட்டி சொல்றதா ரூலு
அஞ்சு அஞ்சு ரைடு
இல்லை, அஞ்சு அஞ்சு ரைடு கொடுக்கணும்.
அந்த
அஞ்சு அஞ்சு ரைடு அதில் ஸ்கோர் பண்ணா போதும் அவங்க.
அது போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போதும் போதும், கடா முடா ஏதாவது பண்ணி பார்க்கலாம்.
அது போதும், சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். இதாரா நீங்க மட்டும் போன நூறு ரூபா அஞ்சு ரூபா நூத்தி பத்து ரூபா.
Toss by Nagappanpatti taken side. போதுங்க.
வேற ஆளுக்காவது
கண்ணன் எங்க கண்ணன் வளர்ந்தவர் அந்த கோச்சு, சிவகங்கை மாவட்ட கோச்சு. அண்ணே சும்மா எதையும் வாங்கிட்டு போகல நினைச்சாதீங்க, வாங்க வந்து ஊதுங்க.
ஆயா
அடுத்த போட்டி கே ஆத்தங்குடி வெர்சஸ் குன்றக்குடி. இரண்டு அணியிலும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அஞ்சு இல்லை இல்லை அஞ்சு நிமிஷம், அஞ்சு டு அஞ்சு. சேஸ் ஒழுங்கா தானே. பின்னாடி பார்த்து போக மாட்டேங்கிறான், ஓடுறான் எனக்கு குடுக்குதுன்னு.
திரும்பி போயிடுறாங்க.
சூப்பர்ரா.
பால் மேலதான் தெரியுமா போனது, லேட்டா போயிருப்பேன் அங்கிட்டு. இவன் போய் தள்ளி விட்டா போன தெரியல, கையை வச்சு இடையில.
வாடா,
வாடா மூணு
அவன் இருக்கான், அவனை இங்கே எடுத்துக்கிருக்கேன்டா. ஐயோ
மூணு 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 இங்க
சார், ஏய் மூணுயா?
ரெண்டு பாயிண்ட்
மூணு இவரும் டச் இல்ல.
நாகப்பன்பட்டி, ரெண்டு பாயிண்ட், மொத்தம் மூன்று மூன்று புள்ளிகள்.
இந்த ஒரு ஆள் கொஞ்சம் ஆடுறான்.
அப்படி இந்த வால்யூத்தை ஆஃப் பண்ணி போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்டா.
டைம்
அவ்வளோதான், பயப்படாம பாரு நானும் பண்ணி.
டைம் கம்மிடா. நாலு பேருக்கு சூப்பர் டேக்கர் சொல்கிறாங்க.
வாடா வாடா வாடா, அவ்வளோதான்டா, வாடா.
போடா சூப்பரா சூப்பரா.
வாடா வாடானா இங்கிட்ட வந்துட போறாடா.
இரண்டு புள்ளிகள் நாகப்பன்பட்டி.
அவனுக்கு வாழைப்பழம் கொடுக்க சொல்லுவான்.
ஒரு புள்ளி செங்கம்பட்டி.
நல்லா போய்க்கின்றதுல கிளி கடுத்து விட்டான். இல்லாடி
சூப்பர் டேக்கல்.
மண்டையில கொட்டுங்கடா.
பின்னாடி போய் நின்னுங்கடா, அவர் சின்ராஜ் மாதிரி.
மறுபடியும் சூப்பர் டேக்கர் அவங்களுக்கு.
அவனை மதிப்பாங்க.
தப்பு வேண்டாம்.
சூப்பர் டேக்கர் மூணு பேர் சூப்பர் டேக்கர்
சூப்பர் டைக்கிள் உண்டு. தேவையில்லாத வேலை இது, ஈஸியாக வாசல் போட்டுக்கலாம்.
உங்க அண்ணன் தான்
நாகப்பன்பட்டி ஒரு புள்ளி.
ஆள்
சூப்பர் டேக்கல் ஆன்
என்ன நம்மள மாதிரி ஆள் எடுக்க கற்றுக் கொடுக்கறதுல நீ
அம்மாலே அப்படியே பேத்தா பேத்தா மூச்சு நிற்குங்க.
அம்மாளு ஏன்டா அடிச்ச அப்படின்னு மாதிரி.
யாரை எடுத்து அடிச்ச?
நாகப்பன்பட்டி ஆறு, செங்கம்பட்டி ஒன்று. ஐந்து புள்ளி முன்னிலையில் நாகப்பன்பட்டி.
அப்படி பக்கலே ஆட சொல்றாடே, பக்கலே ஆட சொல்லு, டயத்தை ஓட்டலாம் இப்படியே வச்சு.
மேலே ஏறி ஏறி திருவான்டா. பேர் சொன்னல இங்கே ஏறு.
அவன் அப்படியே போயிட்டாலும் நல்லது.
போதும்டா, அவன் அடிச்சு வாங்க கடுப்புல
அதுதான், அதுக்கு தான் டயத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். டயம் போயிருச்சுன்ற கடுப்பில் அவங்களே அடிக்க ஆரம்பிச்சிருவான். இல்லை
நம்மளால பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரத்தில் உலட்டினா உலட்டான் யாரு.
எங்காலாம் இருபது நாள் இருந்தாலும் அசால்ட்டாக விடுவாங்க.
அட்டே
ஏ போ போ போம்மா வச்சுக்க வச்சுக்க அப்படின்னு. இன்னைக்கு நல்ல வேலைக்கு எங்கேயும் மஞ்சள் இல்லை, எல்லாரும் நைட்டே பிளான் பண்ணிடுவாங்க.
Super tackle.
கிளிக்கு ஆள் பயங்கரமாக
தம்பி நீங்க சப்ஸ்டியூடா இந்த நம்ம பின்னாடி வாங்க, கிரவுண்ட் விட்டு அது கிரவுண்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க.
Bonus Singampatti.
காசு
First half over. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டும்.
வரல.
Super tackle,
Password மட்டும் போட்டுக்கிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹா, இப்போ வாசர் போடக்கூடாதுங்கிறவங்க. இதுதான் ப்ளஸ்ஸு.
திடீர்னு அடித்து களைச்சி விட்டாங்கன்னா போச்சுடா.
இப்படி வச்சு ஓட்டுறதான் ப்ளஸ்ஸு. அந்த இப்போ இறங்கிட்டான்னு அவன் உடச்சு விடுவான்.
பாஸ்வேர்டு போட்டாதான் பாஸ்வேர்டு போட்டாங்கன்னா தான் அவன் திரும்புவாங்க.
இவன் இப்போதைக்கு அப்பன்னு ஆள் இல்லை அவங்கள்ட்ட. இப்படி டயத்தை ஓட்டலாம்.
இவனை பாரு, இப்போ தொட போகிறான் அடி. நான் சொன்ன மாதிரி திரும்படானா திரும்ப மாட்டேங்கிறான்டா. இங்கே சூத்த திருப்பிட்டே ஓடியாரான்.
சூப்பராக நிற்கிறான்.
கட்டிங் வர போகிறாரு.
இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுட்டாங்க.
கட்டிங் போயிடான்டா
super tackle.
பக்கா.
அவ்வளோதான்.
One plus two point Singampatti.
Time out time out கேள்றா.
இரண்டாவது அழைப்பு.
போடுறா சூப்பரா
Three points Nagappanpatti.
சூப்பரா. அதான்
காக்கா வேண்டியது அவன் விட்டுட்டாங்க. அவன் அவன் நல்லா அடிச்சான்.
பதிமூன்று நாகப்பன்பட்டி, இரண்டு செங்கிப்பட்டி.
அவன் வந்தவன் அப்படியே தூக்கிட்டு போயிருந்தானே நல்லாக்கவன்.
பதினோரு வெற்றி புள்ளிகள் முன்னிலை நாகப்பன் பன்னிரண்டு.
ஏறாடா.
அம்மா மஞ்சள் மாடு மஞ்சள் மாடு கட்டுறவங்கள
பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள். நான்கு இரண்டு
விடுவாங்களா சும்மா.
மஞ்சள் மாடு அண்ணன் ரன்னிங்ல வந்தாவே கழுத்து பிடிச்சி தூக்கிட்டு பாட்டு கீழே வர்றாங்க.
அவளாண்டா வாடா அவளாடா.
மூன்று பிளஸ் அஞ்சு five point. Super raid, super raid. நாற்பது நாகப்பன்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
இப்படித்தான் ஆடணும். பாயிண்ட் மட்டும் போடாமா.
இங்க யாருப்பா அது? ஆடியன்ஸ் யாருப்பா அது? உட்காருப்பா அது.
உள்ள போங்க டக்குனு.
சந்தோஷ் கீழே உட்காருப்பா, தெரியல.
சந்தோஷ் இங்கிட்ட உட்காருப்பா, தெரியல.
போச்சு பக்கு பக்கு.
ஒரு புள்ளி நாகப்பன்பட்டி.
அவனை எட்டி விட்டாலுமே பக்கம் போட்டு நம்ம.
டைம் அவுட்.
படையப்பா இறங்குடா. இங்க போட.
இருபத்தி ஒன்று இரண்டு.
சப்ஸ்டிட் சேஞ்ச் முடிஞ்சா.
நடைபெற்ற போட்டியிலே நாகப்பன்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக.